Hello my families, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே இறால செய்கிற ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். இறால் விருந்துனே சொல்லலாம். 4 வகையான ரெசிபிஸ் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டைம் இறால் கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிது. அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. வரும்போதே க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது கூடவே ஆடுடைய ஈரலும் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் நிறையவே இரும்பு சத்து இருக்குது. ஸோ கிடைக்கிறப்போ சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதுவுமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இறால் எப்போவுமே எங்கள் வீட்டில் இப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க. அது நடுவில் இருக்க குடலை எடுத்துகிட்டு தான் சமைப்பாங்க. அதோட சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு வயிறு ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ எப்போவுமே அதை எடுத்துகிட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்பவே ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். இறால் க்ளீன் பண்ணும்போதும் ஈரல் க்ளீன் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. அம்மா ப்ரான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அது வரைக்கும் சிஸ் வந்து இந்த ஈரலை ரெடி பண்ணிட்டா. பசியும் எடுக்கும். ஸோ ஈரலை ஃபஸ்ட்டே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. இந்த ரெசிபி வீடியோ ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்படி தான் நான் எப்போவுமே செய்வோம். எப்படின்னா கொஞ்சமாக எண்ணெயில் ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், தட்டியும் போட்டுக்கலாம். காரத்துக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, காரத்தூள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டு மிளகாய் தூள் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நாங்கள் மஞ்சத்தூள் போடுற மாதிரி கொஞ்சமாக போட்டிருக்கோம். அப்படி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சுக்கா மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஈரல் வறுவல் ரெடி ஆகிடும். நல்லா சுத்தமாக நடுவில் இருக்க குடல்லாம் எடுத்து ப்ரான் நல்லா அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ப்ரான் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா சேர்த்து மேரினேட் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். ப்ரான் ஃப்ரை ரெசிபியோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ரெசிபி வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஒரு 10 மினிட்ஸ் மசாலாவோட நல்லா இறால் ஊறட்டும்னு தனியாக வச்சுட்டோம். இப்போ பட்டர் கார்லிக் ப்ரான் ரெசிபி தான் அடுத்தது செஞ்சுருந்தோம். இது நாங்கள் இதுவரையும் ட்ரை பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் பண்ணோம். யூடியூப் பார்த்து தான் பண்ணோம். டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கல. நான் இதோடைய ரெசிபி விலாகில் பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு பிடிக்கலன்னு சொன்ன அந்த இடம் கட் ஆகிடுச்சு. பட் எனக்கு இதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு பட்டரோட ஃப்ளேவர் தான் அதிகமாக தெரியும், எறாவோட ஃப்ளேவர் தெரியாது. நம்ம நார்மலாக சில்லி பவுடர்லாம் போட்டு பண்ணுறதுல எறாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பட்டர் கார்லிக் ப்ரானோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கலன்னு சொல்லிட முடியாது, பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம சில்லி பவுடர் போட்டு ஃப்ரை பண்ணுறதோட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும். நம்ம எப்பயும் பண்ணுறது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பர்சனலாக இது என்னுடைய விருப்பம் தான். பட் பட்டர் பிடிக்கும் ரொம்ப அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது, ஃபுல் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ப்ரான் ஃப்ரை ரெசிபி ரொம்பவே சூப்பராக, ஜூஸியாக, கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. ரொம்பவே டேஸ்டியாகவும் வந்துருந்துச்சு. அடுத்து ப்ரான் கிரேவி தான் செஞ்சுருந்தோம். ப்ரான் கிரேவி செய்யும்போது எப்பயுமே வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீட்டு ஷேப்பில் கட் பண்ணி ரொம்பவே மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அது கூடவே ப்ரான் குழம்புமே வச்சுட்டாங்க, முருங்கைக்காய் முள்ளங்கிலாம் போட்டு. இன்றைக்கி ஒரே ப்ரானில் விருந்துன்னு தான் சொல்லலாம். எல்லா ரெசிபியுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ப்ரான் கிரேவியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. ப்ரான்ஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே ப்ரான் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் சாப்பிட்டோம். ப்ரானில் சூப்பராக ஒரு விருந்து சாப்பிட்டாச்சு. நைட் டின்னருக்கு தோசை ஊற்றி ப்ரான் கிரேவி கொஞ்சம் இருந்தது, ப்ரான் குழம்புமே இருந்துச்சு. தோசை ஊற்றி ப்ரான் மசாலா மாதிரி ப்ரான் கிரேவி மேலே அப்ளை பண்ணி ப்ரான் தோசை மசாலா மாதிரி சாப்பிட்டோம். அது சாப்பிட்டு கொஞ்சமாக தோசை ஊற்றி ப்ரான் குழம்புமே சாப்பிட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மேலே இந்த மாதிரி ப்ரான் கிரேவிலாம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தோசை சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இறால் குழம்பு, இறால் தொக்கு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் டைம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி vlog போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.